உயர பறக்க கனவு சிறகிருந்தால் போதும் என்று கடுமையான தடைகளை எதிர்த்து நின்று சாதித்தவர்தான் மாரியப்பன் தங்கவேலு. பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டிகளில் 3 முறை தங்கம் வென்று சர்வதேச அரங்கில் இந்தியாவின் பலத்தை நிரூபித்த ஹீரோதான் மாரியப்பன் தங்கவேலு. சேலம் மாவட்டம் பெரிய வடகம்பட்டியை சேர்ந்தவர்தான் மாரியப்பன். மது போதையில் பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநரால் 5 வயதிலேயே மாரியப்பனின் கால் பாதிப்படைந்தது. நடப்பதற்கே மிகவும் சிரமப்பட்ட மாரியப்பனுக்கு விளையாட்டு மேல் ஆர்வம் அதிகம். ஆனால் தந்தையும் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றதால் வறுமை கிளை விட்டு வளரத் தொடங்கியது. கூலி வேலை பார்த்து வந்த மாரியப்பனின் தாய் சரோஜா தனது 4 மகன்களையும் சிரமத்துடன் வளர்த்து வந்தார். இந்த நிலையில் மாரியப்பனுக்கு அவரது உடற்கல்வி ஆசிரியர் அளித்த உத்வேகத்தால் மீண்டு எழுந்தார். விடா முயற்சிகளும் தொடர் உழைப்பும் அவரை ரியோ ஒலிம்பிக்கிற்கு அழைத்துச் சென்றது. 2016ஆம் ஆண்டில் பாரா ஒலிம்பிக்கில் கலந்து கொண்டு தங்கம் பெற்றார் மாரியப்பன். இதன் மூலம் பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவிற்கு முதல் தங்கம் கிடைத்தது. அதன் பிறகும் 2 ஒலிம்பிக்கில் பதக்கங்களை வென்றார். மாரியப்பனுக்கு மத்திய அரசால் பத்மஸ்ரீ, கேல் ரத்னா விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அடுத்தடுத்த போட்டிகளுக்கு தயாராகி வரும் மாரியப்பன் இன்னும் பல உயரங்களை தாண்டி இந்தியாவை பெருமைப்படுத்தப் போகிறார் என்பது மறுப்பதற்கில்லை.